நான் மதுராக்குள்ளேருந்து பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க சார்.
நீங்கள் ஏற்கனவே லோன் எடுத்திருக்கீங்க, அது முடிய போது உங்களுக்கு திரும்ப லோன் வேணுமா?
ஆ எனக்கு லோன் வேணும் சார்.
உங்களுக்கு லோன் எழுத வந்ததுக்கு கை காலெல்லாம் உடச்சிட்டாங்க.
ஐயோ, படிக்காதனால ஒரு வீட்டு வேலையை கூட சரியா நம்மளால புரிஞ்சுக்கிட்டு செய்ய முடியலையே. இப்போ நான் என் பிள்ளைய நம்பிதான் இருக்கேன். கடவுளே.
பள்ளிக்கூடமா பள்ளிக்கூடம், உங்களுக்கும் வேலை இல்லை, உங்க டீச்சர் அம்மாவுக்கும் வேலை இல்லை. படிச்சவன் பாட்டை கெடுத்தானா, எழுதுனவன் ஏட்டை கெடுத்தானா? நீ படிச்சு நான் doctor ஆக போறியா, நீ படிச்சு நான் collector தான் ஆக போறியா? போவீங்களாங்கிட்டே.
நான் தான் படிக்காம இருந்து இவ்வளோ கஷ்டப்படுறேன். யாரும் படிக்காம இருக்காதீங்க, எல்லாரும் படிங்க. கடவுளே, என் பிள்ளைக்கு நல்ல புத்திய கொடு. ஆ ஆ.
நான் அவனை கவர்மெண்ட் ஸ்கூல்ல கூட சேர்க்கலையே, நான் அவனை பிரைவேட் ஸ்கூல்ல தானே சேர்த்தேன். அவ்வளோ காசு செலவு பண்ணி கோச்சிங் சென்டர்லாம் விட்டு தானே உன்னை படிக்க வச்சேன். நீயும் தானே நல்லா படிச்ச.
நான் அரசு பள்ளியில் படித்ததால் 7.5% இடஒதுக்கீடுல தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் சீட்டு கிடைச்சிருக்கு.
அம்மா, உங்க கௌரவத்தை என் doctor கனவை வீணாக்கிட்டீங்களேம்மா.
என்னை மன்னிச்சிடுடி. நான் பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சா நல்ல கோச்சிங் சென்டர்லாம் போய் நல்லா மார்க் எடுத்து மெடிக்கல் சீட்டு கிடைச்சிரும்னு நினைச்சேன். ஆனா அது தப்பா போச்சு.
ஐயோ, இந்த பாலா போன புயல் வந்ததுனால நான் வாழ்ந்திருந்த வீடும் இடிஞ்சு விழுந்துருச்சே.
நாட்டாணிக்கோட்டை vao வா?
ஆமாம், நீங்கள் யாரு?
தஞ்சாவூர் மாவட்ட collector பேசுகிறேன்.
ஆ வணக்கம் மேடம், சொல்லுங்கள் மேடம்.
புயலால் பாதிக்கப்பட்ட இடத்துல நான் விசிட் பண்ண வர்றேன். peravurani மருத்துவமனையா?
ஆ ஆமாம்.
நான் தஞ்சாவூர் மாவட்ட collector பேசுகிறேன்.
ஓ, collector மேடமா, சொல்லுங்க சொல்லுங்க. நம்ம எல்லாரும் நல்லபடியாக படித்து நல்ல வேலையில் இருக்கோம். ஆனால் நம்ம கூட படித்த சிதம்பரம் தான் இப்போ மரம் வெட்டி இவ்வளோ கஷ்டப்படுறாரு. 15 வருஷத்துக்கு முன்னாடி நம்மெல்லாம் ஒன்றா படித்தோமே, நீங்கள் கூட என்னை பார்த்து நீ என்ன doctor அறிவியான்னு கிண்டல் பண்ணீங்களே. நீங்கள் சொன்ன மாதிரியே நான் நல்லபடியாக படித்து doctor ஆகிட்டேன். நான் தான் ஜெனிஃபர்.
நான் அப்போ மட்டும் ஒழுங்காக படிச்சிருந்தேன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட தேவையே இல்லை. அப்போல்லாம் எனக்கு சுய புத்தியும் இல்லை, சொல் புத்தியும் இல்லை. நான் பட்ட கஷ்டம் யாரும் படாமல் சந்தோஷமாக இருக்கணும்னா நீங்கள் படிங்க, உங்கள் குழந்தைங்களையும் படிக்க வைங்க. அதுவும் அரசு பள்ளியிலே படிக்க வைங்க.
ஐயா, என் பேர் சின்னத்தா. இங்க ஏதாச்சும் வேலை இருக்கா?
எத்தனை படிச்சிருக்கீங்க?
3வது வரையும் படிச்சிருக்கேன் ஐயா.
படிச்சவங்களுக்கே வேலை இல்லை, படிக்காதவங்களுக்கு எப்படிமா வேலை? வேற வேலை தேடிக்கோங்க.
சரியா. ஐயோ, இங்கேயும் வேலை கிடைக்கலையே, என்ன பண்றது? எத்தனை அலுவலகத்துலயும் நம்மளும் தேடி பார்த்துட்டோமே. சரி, இந்த அலுவலகத்துல கேட்டு பார்ப்போம். ஐயா, என் பேர் சின்னத்தா. இங்க ஏதாச்சும் வேலை இருக்கா?
என்னம்மா படிச்சிருக்கீங்க?
3வது வரையும் படிச்சிருக்கேன் ஐயா.
படிச்சவங்களுக்கே இந்த காலத்துல வேலை இல்லை, படிக்காதவங்களுக்கு எப்படிம்மா வேலை கொடுக்குறது?
இங்க கூட்டுற வேலை இருந்தாலும் தாங்க ஐயா.
கூட்டுற வேலை இருந்தாலும் படிச்சாதம்மா அந்த ஆஃபீஸ்ல வேலை. படிக்காதவங்களுக்கு வீட்டு வேலை தான் கிடைக்கும். உங்களை பார்த்தா பாவமா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் வீட்டில் வேலைக்கு ஆள் கேட்டாங்க, வேணா நம்பர் தரேன், கேட்டு பாருங்க.
சரியா.
90 85 54 76 59.
ரொம்ப நன்றியா. ஹலோ.
ஹலோ, சொல்லுங்க.
அம்மா வீட்டு வேலைக்கு ஆள் கேட்டதா சொன்னாங்க.
ஆமா.
நான் வரலாமாமா?
ஆ வாங்க.
சரிம்மா. அம்மா, என் பேர் சின்னத்தாய். நான் தாம்மா உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன்.
நான் என்ன வேலை சொன்னாலும் செய்வீங்களா?
நீங்க சொன்னபடி அப்படியே செஞ்சிருவேம்மா.
முதல்ல இந்த இடத்த பெருக்கு.
பெருக்கிறதா? எங்க டீச்சர் மூணாவதுல ஏதோ சொல்லி கொடுத்தாளே, என்ன சொன்னாங்க? பெருக்கிறதா? ஓர் 3 3, 2 3 6, 3 3 9, 4 3.
ஏய் நிறுத்து நிறுத்து, என்ன சொல்ற?
நீங்க தானேம்மா பெருக்க சொன்னீங்க?
உனக்கு புரியலையா? நான் கூட்டுமாறு எடுத்து கூட்ட சொன்னேன்.
ஓ, விளக்கமாத்த எடுத்து கூட சொன்னீங்களா? படிக்காதனால எனக்கு இது கூட புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கம்மா.
சரி கூட்டு.
சரிம்மா. இதை எங்கம்மா போடணும்?
என் தலையில போடு. என்ன பண்ற?
நீங்க தானேம்மா உங்க தலையில போட சொன்னீங்க.
நான் போட சொன்னா நீ போட்டுருவியா?
நீங்க சொல்றத செய்யறதானேம்மா என் வேலை.
நீ ரொம்ப எதிர்த்து எதிர்த்து பேசுற, இனிமே இங்க வேலைக்கு வர வேணாம்.
மன்னிச்சிருங்கம்மா, இனிமேல் இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன்.
இனிமே இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, புரியுதா?
சரிம்மா,
முத நாள் வேலைக்கு வந்திருக்க, உன்னை சும்மா அனுப்பக்கூடாது. இந்த கொஞ்சம் காசை வச்சுக்கோ, உன் சம்பளத்தை கழிச்சுக்கலாம்.
ரொம்ப நன்றிம்மா. ராசா சிதம்பரம்,
என்னம்மா?
அம்மா இன்னைக்கு வேலைக்கு போறேன், பருப்பு டப்பால காசு இருக்கு, எடுத்துக்கிட்டு பத்திரமா பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டா சரியா?
சரிங்கம்மா. அம்மா பருப்பு டப்பால காசு இருக்குன்னு சொன்னுச்சே, சரி பாப்போம்.
என்ன சிதம்பரம் பள்ளிக்கூடத்துக்கு வரலையா?
பள்ளிக்கூடமா பள்ளிக்கூடம், உங்களுக்கும் வேலை இல்லை, உங்க டீச்சர் அம்மாவுக்கும் வேலை இல்லை. படிச்சவன் பாட்டை கெடுத்தானா, எழுதுனவன் ஏட்டை கெடுத்தானா? நீ படிச்சு நான் doctor ஆக போறியா, நீ படிச்சு நான் collector தான் ஆக போறியா? போவீங்களாங்கிட்டே. 100, இது மத்தியானம் பிரியாணிக்கு எடுத்துக்கலாம். 50, இது சாயங்காலம் பானிபூரிக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு வாழ்க்கையை ஜாலியா ஓட்டுங்கன்னா பள்ளிக்கூடம் போவதான் பள்ளிக்கூடம்.
Good morning. உட்காருங்க.
ஏன் நீ கலர் ட்ரெஸ்ல வந்திருக்க?
ட்ரெஸ்ஸு துவைக்கல மேம்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அரசு பள்ளியில படிக்கும் மாணவர்களுக்கு தினந்தோறும் யூனிஃபார்ம்ல வரணும் தான் 4 செட்டு யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம புக்கு, நோட்டு, ஷூ, பேக் எல்லாமே கொடுக்குறாங்க. இனிமே யூனிஃபார்ம்ல தான் வரணும். உட்காரு. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்னங்க சத்தம்? ஏன் ஜீவா சாப்பிடல?
காலையில உணவு சமைக்கல டீச்சர்.
காலையிலே மாணவர்கள் பசியோட படிக்க கூடாதுன்னு தான் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. 5 நாளைக்கு 5 விதமான சாப்பாடு கொடுக்குறாங்க. மதியம் சத்துணவோட முட்டை, கொண்டைக்கடலை, பச்சை பயிறு எல்லாமே கொடுக்குறாங்க. நீ முதல்ல போயிட்டு சாப்பிட்டுட்டு வா. வருகை பதிவேடு எடுப்போமா? ஆயிஷா, பிரபாஸ்ரீ, ஜெனிஃபர், பிரியா, அரவிந்த், ஜீவா, சிதம்பரம். சிதம்பரம் இன்னைக்கு வரலையா?
வரல டீச்சர். டீச்சர், நான் வர வழியில சிதம்பரத்தை பார்த்தேன். பள்ளிக்கூடத்து வரலையான்னு கேட்டேன். பள்ளிக்கூடத்துக்கா நீ படிச்சு பள்ளிக்கூடத்துக்கா நீ படிச்சு நான் doctor ஆக போறியா, நீ படிச்சு collector ஆக போறியா நக்கல் பண்ணா. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் வேலை இல்லை, உங்கள் டீச்சர் அம்மாவுக்கும் வேலை இல்லை அப்படின்னு சொன்னான்.
அப்படியா சொன்னா? இரு, அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றேன். ஹலோ
ஹலோ, யாரு?
நாங்க ஸ்கூல்ல இருந்து டீச்சர் பேசுறோம். நீங்க சிதம்பரம் அம்மாவா?
என்னது, ஸ்கூல்ல இருந்து டீச்சர் பேசுறீங்களா? சொல்லுங்க டீச்சர்.
ஏன் இன்னைக்கு சிதம்பரம் ஸ்கூலுக்கு வரல?
என்ன டீச்சர் சொல்றீங்க? செலவுக்கு காசெல்லாம் கொடுத்து என் மகனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு விட்டேனே.
செலவுக்கு காசு கொடுத்தா மட்டும் போதாது, பையன் கரெக்டா ஸ்கூலுக்கு வரானான்னு கூட பார்க்கணும். இனிமே பார்த்து அனுப்பிவிடுங்க ஸ்கூலுக்கு.
சரிங்க டீச்சர்.
இன்னைக்கு பாடம் பார்ப்போமா? இன்னைக்கு நம்ம என்ன பாடம் பார்க்க போறோம்னா, தமிழ்ல உள்ள மூதுரை. மூதுரை எழுதுனவங்க யாருன்னு தெரியுமா? ஔவையார். மூதுரை அப்படின்னா மூத்தோர் கூறிய அறிவுரை. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையான். பாடலுக்கு பொருள் என்னன்னு தெரியுமா? மன்னனுக்கு தன் நாட்டில் மட்டுமே சிறப்பு, கல்வி கற்றோர்க்கு சென்ற இடங்களில் எல்லாம் சிறப்பு. அதனால மன்னனை விட கல்வி கற்றோரே சிறந்தவர். இது வந்து நம்மளுக்கு மனப்பாட பாடல். இதை நீங்க படிச்சுட்டு வந்து பார்க்காம எழுதணும்.
இங்கே பாருமா பிரபாஸ்டி, நான் உன்னை doctor ஆக்கணும்னு நினைக்கிறேன். அதனால நான் உன்னை ப்ரைவேட் ஸ்கூலுக்கு சேர்க்க போறேன். வா, டிசி கேட்கலாம்.
இல்லைம்மா, நான் அரசு பள்ளியே படிக்கிறேன், அதான் எனக்கு பிடிச்சிருக்கு.
நான் சொல்றதை செய்வியா மாட்டியா? வா. டீச்சர் வணக்கம். டீச்சர் டீச்சர், என் பொண்ணுக்கு டிசி கொடுங்க டீச்சர்.
வணக்கம்மா. ஏமா டிசி வாங்குறீங்க?
டீச்சர், நான் என் பொண்ணை doctor ஆக்கணும்னு நினைக்கிறேன் டீச்சர். அதனால ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்க போறேன் டீச்சர்.
இல்லம்மா, அரசு பள்ளியில் நிறைய திட்டங்கள் இருக்கு. 8ஆம் வகுப்புல NMMS அப்படின்னு ஒரு தேர்வு இருக்கு. அதில் பாஸ் ஆனால் மாதம் 1000 ரூபாய். 9th வந்து டெஸ்ட் எக்ஸாம்னு ஒரு எக்ஸாம் இருக்கு. அதில் பாஸ் ஆனால் மாதம் 1000 ரூபாய். 9வதுலேருந்து 12வது வரைக்கும் படிக்கும் மாணவிகளுக்கு வருஷம் 4000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அரசு பள்ளியில் படிச்சுட்டு மேற்படிப்புக்கு அரசு கல்லூரிக்கு போகும் மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தில் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்கம்மா. அதே மாதிரி அரசு பள்ளியில் படிச்சுட்டு மேற்படிப்புக்கு அரசு கல்லூரிக்கு போகும் மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்கம்மா. இவ்வளோ திட்டங்கள் இருக்குது, நீங்கள் ஏன் தனியார் பள்ளிக்கு போறீங்கன்னு சொல்கிறீங்க?
இல்லை டீச்சர், doctor ஆகணும்னா நீட் எக்ஸாம் எழுதணும். அரசு பள்ளியில் நீட் எக்ஸாமுக்கு கோச்சிங் இல்லை, ஆனால் தனியார் பள்ளியில் கோச்சிங் இருக்குது டீச்சர்.
இல்லைம்மா, அரசு பள்ளியில நீட் எக்ஸாம் கோச்சிங் இருக்குமா. அதோடது குறிப்பானது என்னன்னா, மருத்துவம், அக்ரி, பொறியியல் என உயர் படிப்புகளுக்கு 7.5% இடஒதுக்கீடுல அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு அரசு கல்லூரியில் சீட்டு கிடைக்குமா. இவ்வளோ திட்டங்கள் இருக்குமா.
இல்லை டீச்சர், பரவாயில்ல டீச்சர், எனக்கு டிசி கொடுங்க டீச்சர்.
சரி, நான் இனிமேல் சொல்கிறத சொல்லிட்டேன், இனிமேல் உங்கள் இஷ்டம்தான்.
ஐயோ, டீச்சர் பேச்சை கேட்காம நான் வேற தனியார் பள்ளியில் சேர்த்துட்டேனே, செலவு வேற நிறைய ஆகுதே, என்ன பண்ணுறது? 2-3 குழு வேற எடுத்து பார்த்துட்டேன், அப்படியும் காசு பத்தலை. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டும் பார்த்துட்டேன், அப்படியும் காசு பத்தலை. கையில் காலில் இருந்த நகையை கூட விற்று காசு வாங்கிட்டேன், அப்படியும் அந்த காசு பத்தலை. நம்ம பேசாமல் அரசு பள்ளியிலே சேர்த்துருக்கலாம், தப்பு பண்ணிட்டேனே, என்ன பண்ணுறது? பேசாமல் லோன் வேணா கேட்டு பார்க்கலாமா? லோன் யார்கிட்ட கேட்கறது?
ஹலோ நான் மதுராக்குள்ளேருந்து பேசுகிறேன்.
ஹலோ, ஆ சொல்லுங்க சார்.
நீங்கள் ஏற்கனவே லோன் எடுத்திருக்கீங்க, அது முடிய போது உங்களுக்கு திரும்ப லோன் வேணுமா?
ஆ எனக்கு லோன் வேணும் sir.
Bank passbook, Aadhaar card, ration card எல்லாம் எடுத்து வைங்க. நான் நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு வரேம்மா.
ஆ சரிங்க சார். அப்பா, லோன் கிடைக்க போகுது. இந்த லோனை வச்சு நம்ம பொண்ணுக்கு நீட் எக்ஸாமுக்கு கோச்சிங் கொடுத்துடலாம். ஏய் சின்னத்தா, இங்க கொஞ்சம் வா.
என்னங்கம்மா?
நாளைக்கு வீட்டுக்கு சீஃப் கெஸ்ட் வராங்க, தரையை நல்லா வளவளப்பா தொடச்சி வை.
யாரும்மா வராங்க?
சீஃப் கெஸ்ட் வராங்க.
புரியலையே.
படிக்காதனால உனக்கு இது கூட புரியலையா? நாளைக்கு வீட்டுக்கு சீஃப் கெஸ்ட் வராங்க, தரையை நல்லா வளவளப்பா தொடச்சி வை.
சரிங்கம்மா. என்ன கூட்டி பார்த்துட்டோமே, அந்த வளவளப்பல்லையே. சரி தொடச்சு பார்ப்போம். இன்னும் அந்த வளவளப்பல்லையே. யாரோ வரதா சொன்னாங்களே, ஏதோ சீப்பும் கேசட்டும் சொன்னாங்க. ஆனா வள வளனே இல்லையே, என்ன பண்றது? வள வளன்னு இருக்கணும்னா என்ன பண்றது? வள வளன்னு இருக்கணும்னா எண்ணெயை தான் ஊத்தணும், ஊத்திடுவோம். அப்பா, அந்த வளவளப்புல நம்ம மூஞ்சியே தெரியுது. இன்னைக்கு அம்மா நம்மள நல்லா பாராட்ட போறாங்க.
என்ன வரேன்னு சொன்னவங்களை இன்னமும் காணோமே.
ஹலோ உங்கள் வீடு எங்கே இருக்கு?
ஹலோ சொல்லுங்க, எங்க சார் இருக்கீங்க?
பிள்ளையார் கோயிலுக்கிட்ட நிற்கிறேன்.
அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வாங்க சார். ரைட்டு எடுத்து லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னாக்கா நீல கலர் கேட்டு சார்.
சரிங்கம்மா. டொக் டொக்.
வாங்க சார், வாங்க சார், உள்ள வாங்க சார். ஐயோ சார், என்னாச்சு சார்? எந்திரிங்க சார், எந்திரிங்க சார். ஐயோ சார், என்னாச்சு சார்? எந்திரிங்க சார், எந்திரிங்க சார். ஐயோ சார், எந்திரிங்க சார், எந்திரிங்க சார். முதல்ல வாங்க சார், உட்காருங்க சார்.
என்னம்மா அப்படி தரையில எண்ணெய் ஊற்றி கீழே விழுவச்சியாலே உடம்பெல்லாம் ரணகலம் ஆயிருச்சு, கை காலெல்லாம் உடஞ்சி போச்சு.
மன்னிச்சிருங்க சார், மன்னிச்சிருங்க சார். வீட்டில் வேலை பார்க்காதவங்க, படிக்காதவங்க சார், அவங்க தான் இதை பண்ணிட்டாங்க போல சார்.
சரி, உங்கள்கிட்ட ஐடி ப்ரூஃப்லாம் கொடுங்க.
இந்தாங்க சார்.
உங்களுக்கு லோன் 1 லட்சம் சாங்ஷன் ஆயிருக்கு. நாளைக்கு போய் எடுத்துக்கோங்க. மாசம் மாசம் 10ஆம் தேதி 6500 ரூபா கட்டிடுங்க.
ரொம்ப நன்றி சார்.
உங்களுக்கு லோன் எழுத வந்ததுக்கு கை காலெல்லாம் உடச்சிட்டாங்க.
அப்பா, நம்மளுக்கு லோன் கிடைச்சிருச்சு. இந்த லோனை வச்சு நம்ம பொண்ணுக்கு நீட் எக்ஸாமுக்கு கோச்சிங் கொடுத்துடலாம். ஏய் சின்னத்தா, இங்க கொஞ்சம் வா.
அப்பா, இன்னைக்கு அம்மா நம்மள நல்லா பாராட்ட போறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னம்மா வீடு நல்லா வள வளன்னு இருந்துச்சா?
வள வளன்னு தான் இருந்துச்சு, ஆனா வந்தவர் தான் கீழே வழுக்கி விழுந்துட்டாரு.
என்னம்மா சொல்றிய?
தரையை நல்லா வளவளப்பா தொடச்சி வைக்க சொன்னேன், அதுக்கு நீ என்னதான் பண்ண?
நீங்க வள வளன்னு தொடச்சு வைக்க சொன்னீங்கம்மா. கூட்டி பார்த்தேன் அப்பயும் வள வளப்பல்ல, தொடச்சும் பார்த்தேன் அப்பயும் வள வள வளன்னு இருக்கணும்னா எண்ணெயை தான் ஊத்தணும், ஊத்திட்டேம்மா.
என்னது எண்ணெயை ஊத்தினியா? நீ ஊத்துன எண்ணெயே வந்து வழுக்கி விழுந்துட்டாரு.
ஐயோ, என்னம்மா சொல்றிய?
உனக்கு இனிமே இந்த வீட்டுல வேலை இல்ல.
மன்னிச்சிருங்கம்மா, இனிமேல் இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன்.
இல்ல, உனக்கு இனிமே இந்த வீட்டுல வேலை இல்ல.
மன்னிச்சிருங்கம்மா, இனிமேல் இந்த மாதிரிலாம் எந்த தப்பும் செய்ய மாட்டேன்.
இல்ல, உனக்கு இனிமே இந்த வீட்டுல வேலை இல்ல.
ஐயோ மன்னிச்சிருங்கம்மா, மன்னிச்சிருங்கம்மா, இனிமேல் இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேம்மா.
இல்ல, உனக்கு இனிமே இந்த வீட்டுல வேலை இல்ல. இங்க இருந்து போயிடு.
ஐயோ, படிக்காதனால ஒரு வீட்டு வேலையை கூட சரியா நம்மளால புரிஞ்சுக்கிட்டு செய்ய முடியலையே. இப்போ நான் என் பிள்ளைய நம்பிதான் இருக்கேன். கடவுளே.
அது என்ன சிதம்பரம் அம்மா மாதிரி இருக்கு? நீங்க சிதம்பரம் அம்மாவா?
ஆ ஆமா, நீங்க?
நான் சிதம்பரம் டீச்சர். இப்போ ஏன் சிதம்பரம் ஒழுங்காவே ஸ்கூலுக்கு வரதில்ல
இல்லையே டீச்சர், நான் தினமும் தான் பள்ளிக்கூடத்துக்கு காசெல்லாம் கொடுத்து அமுச்சுடுறேனே டீச்சர்.
அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அவன் இப்பெல்லாம் ஸ்கூலுக்கெல்லாம் வரதே இல்லை. உங்களை ஃபோனும் பண்ணி பார்த்தோம், வீட்லேயும் வந்து பார்த்தோம், உங்களை ஆளே பார்க்க முடியலையே. வாழ்க்கை என்பது கப்பல் மாதிரி, கல்வி என்பது கலங்கரை விளக்கம். அந்த கலங்கரை விளக்கத்தில் ஆசிரியரான எங்களோட பங்களிப்பு இல்லாமல் பெற்றோர்களான உங்களோட பங்களிப்பு இருந்தால் தான் ஒரு நல்ல மாணவனை உருவாக்க முடியும். சிதம்பரம் வாழ்க்கையே இப்படி ஒரு கேள்விக்குறி ஆயிடுச்சு, பார்த்துக்கங்க.
ஐயோ, பார்த்துட்டு இருந்த வேலையும் போயிடுச்சு. என் பிள்ளைய நம்பிதான் இருந்தேன், அவனும் என்னை ஏமாத்திட்டானே. கடவுளே, என் பிள்ளைக்கு நல்ல புத்திய கொடு. நான் தான் படிக்காம இருந்து இவ்வளோ கஷ்டப்படுறேன், யாரும் படிக்காம இருக்காதீங்க, எல்லாரும் படிங்க. கடவுளே, என் பிள்ளைக்கு நல்ல புத்திய கொடு. ஆ ஆ ஆமா, நெஞ்சு வலிக்குது. ஐயோ கடவுளே, ஆ நெஞ்சு வலிக்குது அம்மா.
அம்மா, நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத போயிட்டு வரேன்.
சரி வா, நானே உன்னை கொண்டாந்து விடுறேன்.
என் ஃப்ரெண்டு வாரா.
சரி வாங்க.
அம்மா, நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ரிசல்ட் வந்துடுச்சு.
நீ எவ்வளோ மார்க்கு?
520 மார்க்குமா.
உன் கூட அரசு பள்ளியிலேருந்து உன்னோட ஃப்ரெண்டு வந்திருந்தாலே அவ எவ்வளோ மார்க்கு?
500 மார்க்குமா.
பாத்தியா, நான் உன்னை பிரைவேட் ஸ்கூல்ல சேர்த்தனால நீ 520 மார்க் எடுத்துட்ட. உனக்கு கண்டிப்பா மெடிக்கல் சீட்டு கிடைச்சிடும். உன் கனவு நிறைவேறிடும், கவலைப்படாத.
ஏன் என்னாச்சு, ஏன் அழுகுற?
மெடிக்கல் ரேங்க் லிஸ்ட் வந்துருச்சுமா. ஏன்னா என் பேர் மட்டும் வரலம்மா.
என்ன சொல்ற?
என்னோட குடிவா எடுத்த ஜெனிஃபர் பேர் மட்டும் வந்துருச்சுமா.
என்ன சொல்ற? நான் உன்னை கவர்மெண்ட் ஸ்கூல்ல கூட சேர்க்கலையே, நான் உன்னை பிரைவேட் ஸ்கூல்ல தானே சேர்த்தேன். அவ்வளோ காசு செலவு பண்ணி கோச்சிங் சென்டர்லாம் விட்டு தானே உன்னை படிக்க வச்சேன். நீயும் தானே நல்லா படிச்ச. சரி வா, இதோட விளக்கத்தை டீச்சர் கேட்டுட்டு கேட்போம்.
இந்தாங்க டீச்சர் ஸ்வீட்.
என்னம்மா விஷயம்?
நான் அரசு பள்ளியில் படித்ததால் 7.5% இடஒதுக்கீடுல தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் சீட்டு கிடைச்சிருக்கு.
வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள்மா. என்னம்மா மார்க்கு?
500 டீச்சர்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
டீச்சர் வணக்கம் டீச்சர். டீச்சர், என் பொண்ணு நீட் எக்ஸாம் எழுதியிருந்தாங்க டீச்சர். நீட் எக்ஸாமில் 520 மார்க் எடுத்தாங்க டீச்சர். அவங்களுக்கு கண்டிப்பாக மெடிக்கல் சீட்டு கிடைச்சிடும் நான் நம்பிக்கையாக இருந்தேன் டீச்சர். ஆனால் அவங்களுக்கு சீட்டு கிடைக்கல டீச்சர். ஆனால் அவங்கள விட குறைவாக எடுத்து இந்த பொண்ணுக்கு சீட்டு கிடைச்சிருச்சு டீச்சர்.
நான் அன்னைக்கே சொன்னேன்லம்மா, அரசு பள்ளியில் படித்தனால 7.5% இடஒதுக்கீடுல இந்த பொண்ணுக்கு சீட்டு கிடைச்சிருச்சுமா. உங்க பொண்ணுக்கு சீட்டு கிடைக்கலம்மா.
இதுக்கு வேற வழி இல்லையா டீச்சர்? என் பொண்ணை doctor ஆக்க முடியாதா டீச்சர்?
doctor மட்டும் படிப்பு இல்லம்மா, வேற நிறைய படிப்பு இருக்கு. ஒரு டிகிரி முடிச்சுட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி அரசு வேலை வாங்கலாமா?
சரிங்க டீச்சர், நான் அப்படியே பண்ணுறேன் டீச்சர். ரொம்ப நன்றி டீச்சர்.
அம்மா, உங்க கௌரவத்துக்காக என் doctor கனவை வீணாக்கிட்டீங்களேம்மா.
என்னை மன்னிச்சிடுடி. நான் ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தா நல்ல கோச்சிங் சென்டர்லாம் போய் நல்லா மார்க் எடுத்து மெடிக்கல் சீட்டு கிடச்சிரும்னு நினச்சேன். ஆனால் அது தப்பாக போச்சு. என்னை மன்னிச்சிடு. என்னை போல யாரும் உங்கள் பிள்ளைங்களை தனியார் பள்ளியில் சேர்த்து உங்கள் பிள்ளைங்களோட கனவை வீணாக்காதீங்க. அரசு பள்ளியில் சேர்த்து உங்கள் பிள்ளைங்களோட கனவை நிறைவேற்றுங்க. அரசு பள்ளியே நம் பள்ளி.
15 வருடங்களுக்கு பிறகு.
ஐயோ, இந்த பாலா போன புயல் வந்ததுனால நான் வாழ்ந்திருந்த வீடும் இடிஞ்சு விழுந்துருச்சே. இப்போ நான் என்ன பண்றது? இருக்க கூட வீடு இல்லையே. நம்ம ஒன்று பண்ணுவோம், பேசாம vao மேடம்கிட்ட போயிட்டு வீடு கேட்போம். வணக்கம் அம்மா.
வணக்கம். நீங்க எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
புயல்ல வந்து என் வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு, எனக்கு ஒரு வீடு வேணும்.
ஒரு மனு எழுதிட்டு வாங்க.
நான் படிச்ச படிப்புக்கு என்னால மனுவெல்லாம் எழுத முடியாதும்மா.
சரி, உங்க பேர் என்ன?
சிதம்பரம்.
உங்க அம்மா பேர் என்ன?
சின்னத்தாயி.
உங்க ஊர் என்ன?
நாட்டாணிக்கோட்டை.
உங்க நம்பர் சொல்லுங்க.
63 85 44 50.
உங்களை நான் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கேன். நீங்க நாடாளுமன்ற ஸ்கூல்லையா படிச்சீங்க?
ஆமா, இங்கதான் படிச்சேன்.
நானும் அங்கே தான் படித்தேன். என் பேர் பிரபா. நான் உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, இப்பதான் ஞாபகம் வருது.
நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் படிச்ச படிப்புக்கு என்ன collector ஆக முடியும்? கூலி வேலை தான் பார்க்க முடியும். மரம் வெட்டிக்கு இருக்கேன்.
உங்களோட உதவி எனக்கு எப்பயாச்சும் தேவைப்படும். அப்போ நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். இப்போ நீங்கள் போயிட்டு வாங்க.
ஆ, வணக்கம்.
ஹலோ, நாட்டாணிக்கோட்டை விஏஓவா?
ஆமாம், நீங்கள் யார்?
தஞ்சாவூர் மாவட்ட collector பேசுகிறேன்.
ஆ வணக்கம் மேடம், சொல்லுங்கள் மேடம்.
புயலால் பாதிக்கப்பட்ட இடத்துல நான் விசிட் பண்ண வர்றேன்.
எப்போ மேடம் வரீங்க?
உடனே வர்றேன்.
Okay madam. ஐயோ, இந்த புயலான மரம்லாம் வேற சாஞ்சு கிடக்கு. நான் என்ன பண்ணுறது வேற தெரியலே. சரி, சிதம்பரத்துக்கு ஃபோன் பண்ணுவோம். ஹலோ.
ஹலோ, யார் பேசுறது?
நான் vao பேசுகிறேன்.
ஆ, சொல்லுங்கம்மா.
புயலான மரம்லாம் சாஞ்சு கிடக்கு. மரம் வெட்டினா ஆளுங்களை கூட்டு வரீங்களா?
இந்த உடனே வந்துடுறேன்.
ஆ, மரம் வெட்டிட்டு இருக்கீங்க, இதோ நான் வந்துடுறேன்.
நான் மட்டும் படிச்சிருந்தேன்னா நேரத்துக்கு இந்த அளவுக்கு கஷ்டப்பட தேவையில்லை. சரி, ஆக வேண்டியதை பார்ப்போம்.
ஐயோ என் காலு.
peravurani மருத்துவமனையா?
ஆ ஆமாம்.
நான் தஞ்சாவூர் மாவட்ட collector பேசுகிறேன்.
ஓ, collector மேடமா, சொல்லுங்க சொல்லுங்க.
புயலால் பாதிக்கப்பட்ட இடத்துலலாம் விசிட் பண்ண வந்திருந்தேன்.
ஆ
வந்த இடத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு காலில் அடிபட்டுருச்சு.
அப்படியா? எந்த இடம் மேடம்?
நாட்டாணிக்கோட்டை.
இந்த உடனே வரேன் மேடம்.
வாங்க.
உங்க பேர் என்ன?
சிதம்பரம்.
உங்க அம்மா பேர் சின்னத்தாய் தானே?
ஆமா,
ஒரு நிமிஷம் இருங்க, நான் collector மேடத்தை பார்த்துட்டு வந்துடுறேன்.
புயலால் பாதிக்கப்பட்ட இடத்துல உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே என் டேபிளுக்கு வரணும்.
Okay madam.
Madam, அடிபட்டவருக்கு கட்டு கட்டிட்டேன். ஆனால் அவரை பார்த்தா என் கூட படித்த சிதம்பரம் மாதிரியே இருக்கு. எனக்கு உங்களை பார்த்தாலும் என் கூட படித்தவங்க மாதிரியே இருக்கு. நீங்கள் nattanikkottai_school படிச்சீங்களா?
ஆமாம், நான் அங்கே தான் படித்தேன்.
நானும் அங்கே தான் படித்தேன். நீங்கள் ஆயிஷா தானே?
நீங்கள் ஜெனிஃபர் தானே?
ஆமாம், நீங்கள் collector ஆக இருக்க நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நீங்களும் doctor ஆக இருக்க நினச்சா எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மேடம், நீங்க கேட்ட ஃபைல்.
ஆ கொடுங்க. நீங்கள் nattanikkottai_school தானே படிச்சீங்க?
ஆமா, நான் இங்கே தான் படித்தேன்.
நானும் அங்கே தான் படித்தேன்.
நீங்க ஆயிஷா தானே?
நீங்கள் பிரபா தானே?
ஆமா மேடம்.
ஓ, நீங்கள் பிரபாவா? நீங்கள் vao வா இருக்க நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பிரபா.
நீங்க ஜெனிஃபர் தானே? நீங்க doctor ஆ இருக்க நினைச்சா எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நம்ம எல்லாரும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். நம்ம எல்லாரும் நல்லபடியாக படித்து நல்ல வேலையில் இருக்கோம். ஆனால் நம்ம கூட படித்த சிதம்பரம் தான் இப்போ மரம் வெட்டி இவ்வளோ கஷ்டப்படுறாரு. வாங்க நம்ம போய் அவரை பார்க்கலாம். சிதம்பரம், இப்போ கால் எப்படி இருக்கு?
இப்ப கொஞ்சம் பரவாயில்ல doctor.
உங்களுக்கு எங்களை ஞாபகம் இருக்கா?
இல்லையே.
15 வருஷத்துக்கு முன்னாடி நம்மெல்லாம் ஒன்றா படித்தோமே. நீங்கள் கூட என்னை பார்த்து நீ என்ன doctor அறிவியான்னு கிண்டல் பண்ணீங்களே. நீங்கள் சொன்ன மாதிரியே நான் நல்லபடியாக படித்து doctor ஆகிட்டேன். நான் தான் ஜெனிஃபர்.
நானும் நல்லா படித்து collector ஆகிட்டேன். நான் தான் ஆயிஷா.
நானும் நல்லா படிச்சு vao ஆயிட்டேன். நான் தான் பிரபா.
ஓ ஆமா, இப்பதான் ஞாபகம் வருது. அப்பெல்லாம் நான் படிச்சிருந்தேன்னா அந்த இடத்துக்கு கஷ்டமே தேவையில்லை. உங்க எல்லாரையும் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நாங்கள்லாம் டெய்லி ஸ்கூல் போய் நல்லபடியாக படித்தனால இப்போ நாங்கள் நல்ல வேலையில் இருக்கோம் சிதம்பரம். நீங்களும் நல்லபடியாக படிச்சிருக்கலாம். படிக்காதனால தான் சிதம்பரம் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க.
நான் அப்போ மட்டும் ஒழுங்கா படிச்சிருந்தேன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட தேவையே இல்லை. அப்பெல்லாம் எனக்கு சுய புத்தியும் இல்லை, சொல் புத்தியும் இல்லை.
நான் கொடுத்த மாத்திரையெல்லாம் வேலை வேலைக்கு போட்டுருங்க. நான் போயிட்டு வரேன். உடம்ப பார்த்துக்கோங்க சிதம்பரம்.
உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் என்கிட்ட கேளுங்க சிதம்பரம், நான் செய்கிறேன்.
சிதம்பரத்தோட வீடு வந்து புயல் அடைஞ்சிருச்சுன்னு மனு கொடுக்க வந்திருந்தாரு. நம்ம அவருக்கு ஒரு வீடு ஏற்பாடு பண்ணி கொடுப்போமா மேடம்?
நம்ம கூட படித்த பையனுக்கு இது கூட செய்ய மாட்டேனா? இதோ உடனே ஏற்பாடு பண்ணுங்க.
ரொம்ப நன்றிம்மா.
எனக்கு வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
எனக்கும் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன் சிதம்பரம்.
இந்நேரத்துக்கு நான் படிச்சிருந்தேன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட தேவையே இல்லை. நான் பட்ட கஷ்டம் யாரும் படாம சந்தோஷமா இருக்கணும்னா நீங்க படிங்க, உங்க குழந்தைங்களையும் படிக்க வைங்க, அதுவும் அரசு பள்ளியிலே படிக்க வைங்க. நன்றி, வணக்கம்.